ஹலோ பிரண்ட்ஸ், இன்றைய ஆன்மீக கதையில நம்ம கேட்க போற கதை தலையெழுத்தை மாற்றிய மகான். சுமார் 13ஆம் நூற்றாண்டில் கடலூரை அடுத்து உள்ள திரு வஹீந்திரபுரத்தில் வேதாந்த தேசிகன் வாழ்ந்த காலம். அவ்வூரில் உள்ள ஒரு வேத பாடசாலையில் தேவநாதன் என்ற சிறுவன் வேதம் கற்று வந்தான். அவனது ஆசிரியர்கள் எவ்வளவோ பயிற்சிகள் அளித்தும் தேவநாதனால் சரிவர வேதத்தை உச்சரிக்க முடியவில்லை. ஒரு நிலையில், தேவநாதா, பிரம்மா உன்னை படைக்கும் போது உன் தலையெழுத்தை சரியாக எழுதவில்லை. உனக்கு கல்வி அறிவே உண்டாகாது என்றும் உன் வாயில் வேதமே வராது என்றும் அவர் உன் தலையில் எழுதிவிட்டார் போலும். அந்த தலையெழுத்தை மாற்றுவது என்பது யாராலும் இயலாத காரியம். எனவே இனிமேல் நாங்கள் எவ்வளவு பயிற்சிகள் அளித்தாலும் பயனில்லை என்று கூறி அவனை பாடசாலையிலிருந்து வெளியேற்றி விட்டார்கள். அவன் அழுது கொண்டே திருவஹீந்திரபுரத்திலுள்ள ஔஷதகிரி என்னும் மலைக்கு சென்றான். அந்த மலைக்கு மேல் திருமால் குதிரை முகத்துடன் லக்ஷ்மி ஹயக்ரீவராக கோயில் கொண்டுள்ளார். அந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதியின் பிரகாரத்தில் அமர்ந்து கொண்டு தேவநாதன் அழுது கொண்டு இருந்தான். என் தலையெழுத்தை மாற்ற வழியே இல்லையா என புலம்பினான். அப்போது அங்கு வந்த ஸ்ரீ வைஷ்ணவ மகான் வேதாந்த தேசிகன், குழந்தாய், ஏன் அழுகிறாய் என்று அவனிடம் கேட்டார். நடந்தவற்றையெல்லாம் சொன்னான் தேவநாதன். இவ்வளவுதானே, பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்ற வழியுள்ளது. உன்னை படைக்கும்போது பிரம்மா தலையெழுத்தை சரியாக எழுதவில்லை என்று நீ சொன்னாயல்லவா? பிரம்மாவையே படைத்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் திருமால் என்னும் பெருமாள். அவருடைய அருள் இருந்தால் பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே மாற்றிவிடலாம் என்று அவனிடம் சொன்னார் தேசிகன். சிறுவன் முகத்தில் புன்னகை தவழ தொடங்கியது. லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதிக்கு தேவநாதனை அழைத்துச் சென்றார் தேசிகன். உனக்கு கல்வி அறிவு உண்டாக வேண்டுமென ஹயக்ரீவரிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள் என்று அவனிடம் கூறினார். அவனும் இறைவனிடம் மனமுருகி வேண்டினான். ஹயக்ரீவரை பார்த்து தேசிகன் ஒரு ஸ்லோகத்தை சொன்னார். விலுப்த மூர்த்தன்ய லீபி கிரமாணம் சுரேந்திர சூடாபத லாலிதானம் துவதங்கிரி ராஜீவ ரஜகணானம் பூயான் பிரசோத்த மயிநாத பூயாத். இதன் பொருள், யாருடைய பாத தூளியை தேவர்களும் தங்கள் தலையில் தாங்க நினைக்கிறார்களோ, யாருடைய பாத தூளி பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே மாற்ற வல்லதாக இருக்கிறதோ, அத்தகைய ஹயக்ரீவ பெருமாளின் பாத தூளி எப்போதும் என் தலையிலிருந்து பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்றி அருளட்டும்.
அப்போது அர்ச்சகர் சிறுவனின் தலையில் ஹயக்ரீவரின் பாதுகையான சடாரியை வைத்தார். இப்போது நீ பாடசாலைக்கு செல் என்று சொன்னார் தேசிகன். மலையிலிருந்து இறங்கி பாடசாலைக்கு அவன் சென்றவாறே அவனது குருமார்கள் அவனது முகத்தில் புதுப்பொலிவு தென்படுவதைக் கண்டார்கள். அவனை பாடசாலையிலிருந்து விரட்டிய அவர்களே மீண்டும் சேர்த்து கொண்டார்கள். மறுநாள் முதல் மிக சரியான ஸ்வரத்தோடும் உச்சரிப்போடும் வேதம் சொல்லத் தொடங்கினான் தேவநாதன். அவனது ஆற்றலைக் கண்டு அனைவரும் வியந்தார்கள். தலையெழுத்து சரியில்லை, தலையெழுத்து சரியில்லை என எல்லோரும் அச்சிறுவனை பற்றி சொன்னார்களே, அந்த தலையெழுத்து எப்படி மாறியது? ராமனின் பாதுகையிலுள்ள தூளி பட்டவுடன் எப்படி அகலிகையின் தலையெழுத்து மாறியதோ அதுபோல் ஹயக்ரீவரின் பாதுகை எப்போது சிறுவனது தலையில் பட்டதோ அப்போதே அவனது தலையெழுத்தும் மாறிவிட்டது. இவ்வாறு படைப்பு கடவுளான பிரம்மாவையே படைத்தவராகவும் பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே மாற்ற வல்லவராகவும் பெருமாள் திகழ்வதால் அவர் விஸ்வயோனி என்று அழைக்கப்படுகிறார். விஸ்வயோனையே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் தலையெழுத்தை நல்ல விதத்தில் பெருமாள் மாற்றி அருளுவார் என்பது நம்பிக்கை. யார் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் என்ன சொன்னாலும் நீ நல்லதையே நினை, நம்பிக்கையோடு இரு, விடாமுயற்சியுடன் முன்னேறு, இறைவன் உன்னோடு இருப்பான். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.